ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணியம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி அவர்களால் குருவாயூரப்பன் சந்நிதியிலே அவருடைய வாத்தரோக நிவர்த்திக்காகவும் எழுதப்பட்ட இந்த உலகிற்கு அளிக்கப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம். அதில் இன்னைக்கு 51வது தசகம் அகாசுரவதம் வனபோஜனம். முன்னாடி நம்மை காப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறான்ற ஒரு மகா தைரியத்துல எல்லாரும் முன்னாடி போயிட்டு இருக்கா. அந்த எட்டி போற போது என்ன ஆயிடுது, எல்லாரும் காட்டுல விளையாடின்னு போயிட்டு இருக்கா. மாபலை போன்ற சரீரமுடையவன் அவன் எப்படிப்பட்டவன்? மகா ஜலப்பிரதி, பெரிய மலை போன்ற சரீரத்தை உடையவன், குகை போல திறக்கப்பட்ட வாயை உடையவனாக இருக்கிறான். அகன்ற வாயை உடையவனாக அந்த அகாசுரன் இருக்கிறான். இவர்களெல்லாம் அது ஒரு குகை போன்றிருக்கிறது என்று நினைத்து கொண்டு முன்னே சென்ற சிறுவர்கள் அந்த குகைக்குள்ளே சென்று விட்டார்கள். அதைத்தான் இப்ப நாம பார்த்த பாகவதம் ஸ்லோகம் சொல்றது. இது விவஸ்யாகரம் பிருகத்வ புகு ச யோஜனாயாம மகாத்ரி பிரவரம் பீவரம். அது எப்படி இருந்ததா, ஒரு பெரிய யோஜனை. ஒரு யோஜனைன்னா 8 மைல்னு சொல்லுவா, 10 மைல்னு சொல்லுவா, சில பேர் 40 மைல்னு சொல்லுவா, சில பேர் 100 யோஜனை தூரம்னு சொல்லுவா. இது சில பேர் சொல்றா ஒரு யோஜனைன்னா 1 மைல்னு சொல்றவா உண்டு. ஏன்னா நம்ம பார்க்கலாம், ராமாவதாரத்துல இத்தனை யோஜனை, 100 யோஜனை தூரம், 10 யோஜனை அகலம் அந்த பாலம் கட்டப்பட்டதுன்னு சொல்றா. அப்போ சில பேர் சாதிக்கிறா 1 மைல் அப்படின்னு. இந்த நளன் என்ன பண்றான், வண்டியில போயின்னு இருக்கான். நளன் தமயந்தி சரித்தம் நமக்கு தெரியும். இந்த நளன் தமயந்தி சரித்தத்திலே நளன் எப்படி பின்னாடி வந்த மகாபாரதம் பின்னாடி வருது, அதுக்கு முன்னாடியே இந்த மகாபாரதத்துல நளச்சரித்திரம் சொல்லப்படுகிறது தர்மனுக்கு. தர்மா, நீ மட்டும் சூதாடி தோத்து போகல தர்மா, உனக்கு முன்னாடி நளன் ஒருத்தன் இருந்தா அவன் சூதாடி தோத்து போயிட்டான், நான் கதை சொல்றேன் கேளு அப்படின்னு நளனுடைய சரித்திரம் சொல்லப்படுகிறது. அதை தமிழ புகழேந்தி புலவர் எழுதியிருக்கார், வெண்பாவின் புகழேந்தி வெண்பாவில் எழுதியிருக்கார் அவர். இந்த நளன் தன்னுடைய சூதாட்டத்தினால் தன்னுடைய ராஜ்யங்களை எல்லாம் இழந்து, மகன்களை இழந்து, மனைவியை காட்டிலே இழந்து வேறொரு இடத்திலே உடல் தெரியாவண்ணம் கருப்பாக நாகம் கடித்து இவன் வேறொரு அரசவையிலே தேரோட்டியாக வேலை பயிற்றுக் கொண்டிருக்கிறான். அந்த சமயத்திலே தமயந்தி ஒரு ஓலை அனுப்புகிறாள். அந்த ஓலையை நம்பி இந்த அரசன் கிளம்புகிறான். இந்த அரசன் கிளம்பச்சே இவன் என்ன சொல்றான், நளனை கூட்டுக்கிறான், நீ தான் எனக்கு தேரோட்டணும் வா அப்படின்னு. நளன் வரான், தேர் போயின்னு இருக்கு. அந்த சமயத்துல இவனுடைய மேலாடை கீழே விழுந்துடுறதாம். மேலாடை கீழே விழுந்தது அப்படின்னு உடனே இந்த புகழேந்தி புலவர் அதை சொல்றார், மேலாடை வீழ்ந்தது எடி என்ப நாலாறு காதம் சென்றதே அப்படின்னு. அந்த தேர் நாலாறு காதம், ஒரு காதம்னா ஒரு யோஜனைன்னு ஈக்குவேட் பண்றா. சான்ஸ்கிரிட்ல யோஜனைங்கிறது தமிழ காதம்னு ஈக்குவேட் பண்றவா இருக்கா. அந்த காதம் அப்படிங்கிறதும் நாலாறு காதம்னா 4 6 10 மைல் சென்றுடுத்து அந்த எடுன்னு சொல்ற அந்த ஒரு க்ஷண நேரத்துல அவ்வளவு மனோவேகம், காற்று வேகம், மனோவேகமா வாயு வேகமா அந்த ரதம் பறந்தது அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரணம் சொல்லுவா. அந்த மாதிரி இவன் சொல்றார், யோஜனாமய மகாத்ரீ பீவரம். என்ன 8 யோஜனை, 8 யோஜனா அயாம, 8 மைல் தூரம் அந்த நாகமானது பறந்து இருந்ததா அந்த காட்டுல. 8 மைல் தூரம்னா நினைச்சு பாருங்க. துருவ அத்புதம் அத்புதம் வியாத்த குஹ ஆனனம் ததா பதி வியஷேத கிராசனா ஆசையா கலஹ. அந்த அகாசுரன் அப்படி ஒரு பைத்தான் மாதிரி, ஒரு பெரிய பாம்பு, மலைப்பாம்பு மாதிரி ஒரு மலை உருவத்திலே இருந்து வாயை திறந்து கொண்டிருந்தான். அந்த வாயிலே இவர்கள் குகை என்று நினைத்து குழந்தைகள் சென்று விட்டனர் அப்படின்னு சாதிக்கிறது இந்த ஸ்லோகம். அந்த வாய்க்குள்ளே சென்றார்கள் அல்லவா அப்படிங்கிறார். முகோதரம் கதாஹா, அவர்கள் எல்லாரும் சென்றார்கள் அல்லவா. இதுக்கு இது என்ன மீனிங் அப்படின்னா, பட்டத்திரி கிருஷ்ணா பாத்தியா, நீ பின்னாடி வந்துட்டு இருக்கேன்னு நம்பிக்கையில தானே அவன் முன்னாடி போறா, அவள்லாம் குகையில போயிட்டா, நீ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா, போகாதீங்கோ அது குகை இல்லைன்னு சொல்லப்படாதா? சொல்லலையே. நீ என்ன பண்ணின, அதை பார்த்துட்டு இருக்க, அவள்லாம் குகையில போயிட்டா கிருஷ்ணா, இவருக்கு இங்க பதைக்கிறது. இந்த பசங்கள்லாம் டிவி பார்க்கச்சே, ஐயோ வரான் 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 இல்லை வரான் அப்படின்னு அவன் எடுத்துன்னு போயிடும் எடுத்துன்னு போயிடும், தவிக்கும் இல்லையா பசங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தை போல் அந்த குருவாயூரப்பனுடைய குழந்தையை பார்த்து இந்த குழந்தையை மறந்து கொண்ட பட்டத்திரி தவிச்சுன்னு சொல்றார், கிருஷ்ணா பாத்தியா அவெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கா, சொல்லு சொல்லு அப்படின்னு. இல்லை இல்லை வெயிட் பண்ணு, அதுக்கு வேற வழி வச்சிருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணன் அடுத்த பாசுரத்துல சொல்றார். பிரமாதத பிரவிச்சதி பன்ன கேதரம் கோதரம் குவதத்தனௌ பசு பகுலே ஸ்வதஷகை விதன்னிதம் துவமபி விவேசித பிரபோ சுஹுர்ஜனம் விசரண மாசு ரக்ஷித்தும். பிரபோ ஹே பிரபுவே, பசு பகுலே கோபாலர், பசுவை மேய்க்கக்கூடிய அந்த கோபாலர்கள், கோபியர்கள், கோபாலர்கள் எல்லாரும் என்ன பண்ணினா, கன்று யார் இவ மட்டும் இல்லை, அந்த பசுவும் கன்றுகளோட எதனால உள்ள போயிட்டா? மதியினத்தால் உள்ள போயிட்டா. பிரமாததா மதியினத்தால சவத்சகை எல்லாரும் வத்சகை, அந்த கூட இருக்கக்கூடிய ச வத்சகைனா கூட இருக்கக்கூடிய கன்றுகளோடையும் பசுக்களோடையும் அந்த கோபியர்கள் கோபர்கள் எல்லாரும் எதனால உள்ள போனா அது குகைன்னு நினைச்சுண்டு மதிகட்டு போய் இவ எல்லாரும் உள்ள போயின்னு இருக்கா. கிருஷ்ணா எதுல போயின்னு இருக்கா? பாம்பினுடைய வயிற்றிலே சென்று கொண்டிருக்கா. அப்ப என்ன ஆறுது? இந்த பாம்பினுடைய வயிற்றுல போற என்ன ஆகும்? அது அவளுக்கு என்ன ஆறுதுன்னு தெரியல. இவர் சொல்ற சரீரம் லேசாக வெந்து கொண்டிருக்கிறதே, அவர் அந்த வெம்மையை உணர்கிறார்களே கிருஷ்ணா அப்படின்னு இவர் உணர்றார். பாருங்க, யாரு? பட்டத்திரி உணர்றார். இதெல்லாம் அறிஞ்சிட்டு நீ என்ன பண்ண தெரியுமா கிருஷ்ணா, இவர்களெல்லாம் இந்த தோழர்களை எல்லாம் உன்னை சரணமடைந்தவர்களை எல்லாம் காப்பாற்ற நீயும் அவர்களுடன் உள்ளே சென்றாய் அல்லவா. ரக்ஷித்தும் ஆஷு விவேஷிதா, நீ என்ன பண்ணின? விவேஷித்த, நீயும் அவர்களுடன் சேர்ந்து உள்ளே சென்றாய் அல்லவா. ஏன்னா முள்ளை முள்ளால் தான் எடுக்க முடியும். அவர்களோடு நீ மட்டும் தனியா இருந்த செய்ய முடியுமா? அவர்கள் என்ன செய்தார்களோ அதே போன்று நீயும் சென்று அவர்களோடு உள்ளே சென்றாய் அல்லவாங்கிற இதுதான் பாகவதம் சொல்றது. அகோமித்ராணி கதத்து சக்துவ கூட்டம் புரஸ்திதம் அஸ்மத் சங்கிராசனா வியக்த வியால துண்டாயதேனவா. அதாவது உள்ளே சென்றவர் எப்படின்னா, இவர் சொல்றார் லைட்டா ஹீட்டு, ஆனா இவர் பாகவதம் சொல்றது இறந்து விட்டவர்களை போல, அதாவது அந்த நிலைமைக்கு அந்த எட்ஜுக்கு போயிட்டாவா அப்படின்னு சாதிக்கிறது. ஒரு பாம்பு உள்ளதே கிருஷ்ணா, சீக்கிரம் ஏதாவது செய், பாகவதம் சீக்கிரம் ஏதாவது செய் கிருஷ்ணா அப்படின்னு பாகவதம் சொல்றதாக பார்த்தோம். இப்ப அடுத்தது இவர் என்ன பண்றார் கிருஷ்ணன், ராமாவதாரத்துல நம்ம பார்த்தோம், ராமாவதாரத்துல என்ன ஆகுதுன்னா, ராமன் ஆஞ்சநேயரை நம்புறார். 4 பக்கங்களுக்கும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, இப்படி 4 பக்கங்களுக்கும் 4 பேரை அனுப்புறார். ஆனா தெற்கே மட்டும் ஆஞ்சநேயர் அனுப்புறார். அந்த ஆஞ்சநேயரிடம் மட்டும் கணையாழியை கொடுத்து அனுப்புறார். என்ன கன்ஃபர்மேஷன் பாருங்க. அப்போ மற்ற இடத்துக்கு போகணுமே, ஏன் போகணும்? இது ராமாயணத்துல பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். தேவையில்லை இல்லையா? அப்புறம் ஏன் அனுப்பிச்சா? சரி, 4 பக்கமும் அனுப்பிச்சாலும் இவர்கிட்ட மட்டும் ஏன் கணையாழியை கொடுத்து அனுப்பிச்சார்? ஏன்னா இவர்கிட்ட இருந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில வாங்கினவர் கணையாழி எடுத்துக்கிறார். இங்கேருந்து எல்லா கூட்டங்களும் ஜாம்பவான் சொல்ல உன்னாலதான் முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்ல, இவர் அந்த பர்வத்தத்திலேருந்து தாவரர். தாவி போச்சு. முதல்ல மைனாகம் வந்து தடுக்கிறது, அடுத்தது சுரசை. இப்படி அவள் பெரிதாக வளர்ந்து கொண்டே இருக்கிறாள். நீ எனக்கு உள்ள நீ போகணும் அப்படிங்கிறார். நான் உன்னை சாப்பிடுவேன்கிறார். அவர் சரி சாப்பிட்றேன், நான் போறேன், நீ சாப்பிடு அப்படின்னு உள்ள போறவர் தன்னுடைய உடலை பெரிதாக்கி கொண்டே போறார். இவளும் தன்னுடைய ரூபத்தை பெரிதாக்கி கொண்டே போறா, வாயை பிளந்து கொண்டே போறா. கடைசியில் என்ன பண்றார், ஒரு க்ஷணத்திலே ஒரு சிறு துரும்பு போன்று வாயுள்ளே புகுந்து காதுள்ளே வந்துடுறார். இதே மாதிரி தான் இங்கேயும் நடக்கிறது அப்படிங்கிறது பாகவதம். அதைத்தான் பட்டத்திரியும் சாதிக்கிறார். கலோதரே விபுலித வஷ்மணாத்வயா, கலோதரே விபுலித வக்ஷ்மணாத்வயா மகோரகே லுடதி நிருத்த மாருதே திருதம் பவான் விதலித கண்ட மண்டலோ விமோச்சயன் பசு பசூன் வினிர்யயௌ. பசுப பசு, அதாவது கலோதரே கழுத்தினுடைய நடுவில் நீர் உள்ள போயிண்டே இருக்கீர். அப்ப அந்த கழுத்து கிட்ட போகச்சே என்ன பண்றீர்? உம்முடைய சரீரத்தை வளர்த்து கொண்டே போகிறீர். விபுலித வஷ்மணா, உம்முடைய சரீரத்தை தொயா தாங்கள் வளர்த்து கொண்டே போகிறீர்கள். இப்ப அந்த அசுரன் என்ன பண்ணணும்? அகாசுரன் தானும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஸோ இதனால என்ன கிடைக்கும்னா 2 விஷயம் பார்க்கணும். ஒண்ணு, இந்த முன்னாடி உள்ள போயிட்டா இல்லையா குழந்தைகள், அவளுக்கு குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, இந்த கன்றுகளுக்கும் மாடுகளுக்கும் வெளியிலேருந்து வர காத்து கிடைக்கும், மூச்சு விடுறதுக்கு ஒரு இறுக்கம் இருக்காது. அவன் வளர்ந்து ஆரம்பிச்சான். ஏன்னா இவர்கள் வளரப்போவதில்லை, அவன் மட்டும்தான் வளர்றான், பகவான் வளர்றார். அப்ப இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸிங், சரி ஏதோ ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுக்கு இருக்கும், மனசுக்குள்ள தெரியாது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, இவன் எவ்வளவு வளர்ந்து அவனால எவ்வளவு பண்ண முடியும், அந்த அசுரனால எவ்வளவு தூரம் வளர முடியும்? பகவான் நினைச்சா எவ்வளவு வேணாலும் வளரலாம்.
அதனால இவர் ஒரு லிமிட் எவ்வளவு இருக்குன்றதுக்காக இவர் வளர்ந்துட்டு போறார். அந்த குழந்தைகள் எல்லாம் ஒரு ரிலாக்ஸேஷன் அந்த லிமிட் வர வரைக்கும் அவர் வளர்ந்துட்டு போறார். வளர்ந்துட்டு போன உடனே என்ன ஆகுது, ஒரு லெவல்ல அவனால வளர முடியல. ஆனால் இவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார். வளர்ந்து கொண்டு உன்னுடைய மூச்சு காற்றை தடை செய்கிறார். என்ன ஆகுது, நிருத்வமாருதே, உன்னுடைய மூச்சு காற்று தடை செய்யப்படுகிறது. தேவரீரால் அந்த அசுரனுடைய மூச்சு காற்று தடை செய்யப்படுகிறது. அதனால என்ன பண்றான் அவன், மூச்சை எடுத்து தரையில் புரளுகிறான். புரண்ட உடனே தாங்கள் சீக்கிரமாக அவனுடைய கழுத்தை பிளந்து கோபர்களையும் கோபியர்களையும் பசுக்களையும் மாடுகளையும் விடுவித்துக் கொண்டு வெளியே வந்து விட்டீர்கள் அல்லவா. இவர் தவிக்கிறார், கிடுகிடுகிடுன்னு நீ வேலை செஞ்சிட்டியே அப்படின்னு சாதிக்கிறார் அவர். பசூப பசூன்னு கோபர்களையும் பசூப பசூன்னு கோபர்களையும் பசுக்களையும் என்ன விமோசனு விமோசனம் கொடுத்து விடுவித்து விட்டு வெளியே வினிர்யயௌ வெளியே வந்து விட்டீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ அடுத்த பாசுரம் க்ஷணம் துவி. என்னது க்ஷணம் திவி தொப துவது அகாம் துவது பக மார்த்த மாஸ்திதம் மகாசுர பிரபவ மகோமகாமகத் வினிர்கதே துவயி து நிலீன மஞ்சசா நப ஸ்தலே நன்றுதரோ ஜகுசுராஹா. தங்கள் வெளிவருவதற்காகவே துவது பகாம மார்த்தம், அதாவது தாங்கள் வெளிவருவதற்காகவே காத்து கொண்டிருந்தா பல பேர் அப்படின்னு சாதிக்கிறார். யார் சுவாமி காத்துன்னு இருக்கா? இதை முதல்ல பார்த்தோம், ஸ்லோகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த தசகம் யார் யாரெல்லாம் காத்துன்னு இருக்கா? கந்தர்வர்கள், தேவர்கள், வசுக்கள், மற்றவா எல்லாரும் பெருமாள் திருவடி சம்பந்தத்துக்காக காத்துன்னு இருக்கான்னு முதல்லயே பார்த்தோம். இந்த பெருமாள் உள்ளே போயிட்டான், அதனால அவன் வெளில திரும்பி வர்றது காத்துன்னு. அவளுக்கு பயங்கர நம்பிக்கை, பெருமாள் திரும்பி வந்துருவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவளுக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதனால தேவரி எப்ப வரப்போறீன்னு காத்துன்னு இருந்தவா என்ன பண்ணா, அப்படியே ஆகாசத்துல காத்துன்னு இருக்காளாம். ஆஸ்திதம் க்ஷணம் திவி ஆஸ்திதம், அப்படியே காத்துன்னு இருக்கிறவா இந்த பெரும் அசுரனிடத்திலிருந்து நீங்க வெளில வந்த உடனே என்ன ஆகுது, அசுரன் கொல்லப்பட்டானவல்ல அந்த உடனே அந்த ஜோதி ஏந்திருக்கான். இந்த ஜோதி ஏந்திருக்கு, அந்த பெரும் ஜோதி மகத்து மககா அஞ்சசாகா, இந்த பெரிய ஜோதியானது வேகமாக ஏந்து தாங்கள் வெளியில் வந்தவுடன் தங்களுடைய பாதத்தை அடைந்து தங்களுள் புகிந்தது அப்படிங்கிற நிலோ.
நிலீனான், நிலீனம் அப்படின்னா லயித்தது, இரண்டர கலந்தது. தங்களுடைய பாதத்திலே அந்த சரீரத்திலிருந்து வந்த ஒளியானது இரண்டர கலந்து விட்டது. அஹோ ஆச்சரியம். அப்பொழுது ஆகாசத்துல என்ன பண்ணினாலாம், தேவர்கள் எல்லாம் கூத்தாடினார்களாம். சுராகா நன்றுதுகு, சுரர்கள் தேவர்களெல்லாம் ஆட்டமாடினாளாம். அது மட்டும் இல்லை, எனக்கு ஜகுஹு பாடவும் செய்தா. ரொம்ப ஆடுறா பாடுறா, என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல அவளுக்கு. யார் யாரெல்லாம் பாடுறா ஆடுறான்னு பாகவதம் சொல்றது பாருங்கோ. ததோஹோ அதிஹிருஷ்டாக ஸ்வக்ருஹோ அகிருதா அர்ஹணம் புஷ்பைஹி சுகாஹ அப்சரஸ்ச நர்தனைஹி கீதைஹி சுராக வாத்தியதராச்ச வாத்தியகைஹி. என்ன பண்றா, அங்க இருக்கிற அப்சரசெல்லாம் நர்த்தனம் ஆடுறா. துவதைச்ச விப்ராஜய நிஸ்வனைர்கணைகை, ஒரே குதூகலம் அவளுக்கெல்லாம், பயங்கர குதூகலம். எல்லோரும் ஆடிப்பாட ஆரம்பித்து விட்டார்கள். அங்க தேவர் மாதர்கள் எல்லாம் நாட்டியம் ஆடுறா, கந்தர்வர்கள் எல்லாம் பாடல்கள் இசைக்கிறா, பிரேயர் பண்றா, ஒன்னு பல பேர் துதிக்கிறா, பல பேர் உன்னை பாடல்களால பாடின்னு இருக்கா, வாத்தியங்கள் வாசிக்கிறா, ட்ரம்ஸ் வாசிக்கிறா, சில பேர் புஷ்பாஞ்சலி பண்றா, புஷ்பைகி சுகாகா, பல பேர் புஷ்பத்தால உனக்கு அர்ச்சனம் பண்றா. இன்னொரு பக்கத்துல வாத்திய கைகி தராச்ச வாத்திய கைகி, எல்லாரும் வாத்தியங்கள் வாசிக்கிறா. அவரவர்களுக்கு தெரிந்த வாதங்கள், கிண்ணறர்கள் கீதங்கள் வாசிக்கிறா, கிண்ணறர்களுடைய கீதங்கள் முழங்க அப்படின்னு பார்ப்போம். கிண்ணறர்கள் கீதங்கள் வாசிக்கிறார். இதற்கு நடுவில் பிராமணாக வேத கோஷங்கள் முழங்குறா. உன்னை பார்த்த உடனே பிராமணர்களுக்கெல்லாம் வேத கோஷங்கள் சொல்லணும்னு ஆசையா இருக்கு. வேத கோஷங்கள் முழங்குறா, தேவர்கள் வாழ்த்துறா, எல்லோரும் அப்படியே வானமே இந்த பிருந்தாவனத்துக்கு இறங்கி வந்துட்டாப்புல இருக்கு. கிருஷ்ணா, என்ன என்னுடைய பாக்கியம், நான் என்ன பாக்கியம் பண்றிருக்கேன் கிருஷ்ணா, என்ன பாக்கியம் பண்றிருக்கேன். இவ்வளோ பேரும் உன்னை வந்து ஆராதனை பண்றா, ஆராதிக்கிறா, அவ்வளவும் என்னால பார்க்க முடியுது கிருஷ்ணா. இதற்கூட வேற யார் வரா அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். ச விஸ்மயைஹி கமல பவாதிபிஷரைஹி அனுத்தரஸ்தது அனுகத குமாரைஹி தினே புனஸ்தருண தசாம் உபேயுஷி ஸ்வகைர் பவான தத் அனுத போஜனாஸ் போஜனோத்சவம், போஜன உற்சவம், போஜனோத்சவம் அதனுதஹ அதனுத, அந்த போஜனோத்சவம் செய்து கொண்டிருந்த போது அந்த சமயத்திலே என்ன பண்ணா, அந்த தாருண்யத்திலே அந்த உச்சி பொழுதிலே உபேயுஷி, அந்த உச்சி உபேயுஷி அந்த உச்சி பொழுதிலே தருண தசாம், அந்த தாருண்யம் அந்த அடத்தை அடைந்த பொழுது யார் யாரெல்லாம் வன்றா, கமல பவாதிபிகி, கமலத்திலே இருக்கக்கூடிய உன்னுடைய உந்தியிலே உன்னாட தாமரையிலே இருக்கக்கூடிய பிரம்மதேவன், ஈசன் முதலிய எல்லாரும் பின்தொடரியப்பட்டவர், சுரைஹி அனுத்ருத, எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் சூழப்பட்டு தன்னை சேர்ந்த சிறுவர்களுடன் அப்படியே ஆடிப்பாடி, உன் கண்ணுக்கு தெரியுது, என் கண்ணுக்கு தெரியுது கிருஷ்ணா, அங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாரும் உன்னை பார்த்துட்டு இருக்கா, நாங்கள் எல்லாரும் உன்னையும் பார்த்துட்டு இருக்கோம், தேவர்களையும் பார்த்துட்டு இருக்கோம், பிரம்மா தேவர்கள் மற்ற எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கோம், எல்லோருடனும் தேவரீர் அப்படியே அழைச்சிட்டு போய் பக்கத்துல போஜனம் செய்தீர் அல்லவா, எல்லாவற்றையும் அப்பா அம்மா கொடுத்த எல்லாத்தையும் சேர்ந்து தாங்களும் அந்த குழந்தைகளோடு மகிழ்ச்சியோடு உண்டீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த பாசுரம், இவர் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுவா, கொஞ்சம் சிரமப்பரிகாரம் பண்ணிக்கணும்னுவா. இந்த காலத்துல என்ன பண்ணிடுறான்னா, இந்த சில பேரோட போனோம்னா தெரியும், இந்த டூர் போறதுன்னு சில பேர் டூர் அழிச்சுன்னு போவா. டூர் அழிச்சுன்னு போச்சு, இந்த சிரமப்பரிகாரம் பண்ற சமயத்துல டிஸ்கோர்ஸ் இருக்கும். டிஸ்கோர்ஸ் பண்ணுவாள்னா அந்த டிஸ்கோர்ஸ் பண்றது, அதாவது பிரவச்சனம் பண்றவா பிரவச்சனம் பண்ணுவா. அப்படி டிஸ்கோர்ஸ் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவான்னா, இவன் அழிச்சுட்டு போச்சு, நீ எங்க பாடி காட்டுனியே குழந்தை, இங்க வா, நீ ஒரு ரெண்டு பாட்டு பாடு அப்படின்னு பாட்டு பாட சொல்லுவா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவா, முன்னாடியே பிளான் பண்ணிவிடுவா, இவன் வயலின் ரொம்ப நன்னா வாசிப்பானா, அந்த வயலின் பாக்ஸ் எடுத்துன்னு சொல்லுவோம் அப்படின்னு. எல்லாரும் சிரமப்பரிகாரம் பண்ணிட்டு இருக்குச்சே, அந்த வயலின் வாசிடா குழந்தை, இவன் ரொம்ப நன்னா வாசிப்பான் தெரியுமா, கூட எடுத்துட்டு வந்திருக்கான், அவன் வாசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவா. ஆனா கிருஷ்ணா நீ இங்க என்ன பண்ற தெரியுமா, உன்னுடைய வேணுகாலத்துல ரொம்ப அழகா வாசிக்கிற கண்ணா, என்ன அழகு நீ வேணுகானம் வாசிப்பது அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. விஷாணிகாம் அப்பி முரளியும் நிதம்பகை நிவேஷயன் கபலதர கராம்புஜே பிரஹாசயன் கலவச்சனைஹி குமாரகான் புபோஜித த்ரிதச கணைஹி முதானுதஹ முதானுதஹ. அதாவது தேவகணங்களெல்லாம் துதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தாங்களும் போஜனம் செய்தீர்கள் அல்லவா. அப்பொழுது விஷாணிகாம், இந்த கொம்பு வேணுகானம் முரளியும் அபி, முரளின்னா அந்த புல்லாங்குழல், அந்த புல்லாங்குழலோடு கையிலே வைத்துக்கொண்டு, அந்த புல்லாங்குழலை இடையில் வைத்துக்கொண்டு, கொம்பை கையில் பிடித்துக்கொண்டு, கொம்புன்னா அந்த பசுக்களையும் கன்றுகளையும் விரட்டக்கூடிய கொம்பை கையில் வைத்துக்கொண்டு, வேணுகானம் தரக்கூடிய அந்த புல்லாங்குழலை இடுப்பிலே இடையிலே வைத்துக்கொண்டு, எங்க வச்சுருக்கிறார் அந்த இதை? தாமரை போன்ற கராம்புஜே, தாமரை போன்ற கைகளிலே அந்த அன்ன கவளத்தை, கபலதஹா கபலதரஹா கபலதரஹா, அந்த அன்னத்தை அன்ன கவளத்தை தேவரீரும் கைகளிலே வைத்துக்கொண்டு அழகா பேசுற கிருஷ்ணா, ரொம்ப அழகா பேசுற. எப்படிக்கு? கலவ சனைகி, கலவ ரொம்ப அழகா இனிமையான சொற்கள்ல எல்லாரையும் சேர்த்து அணைச்சுண்டு ரொம்ப அழகா நீ பேச பேச என்ன தெரியுமா பண்றா அந்த குழந்தைகள்லாம் எல்லாரும் சிறுவர்கள்லாம் சிரிச்சு சிரிச்சு அனுபவிக்கிறா கிருஷ்ணா. எல்லாரும் முதாக சந்தோஷமா இருக்கா கிருஷ்ணா. எல்லோரும் அல்ல, இவர்கள்லாம் குழந்தைகள் மட்டும், தேவ கணங்கள் கூட தேவரீரை துதிக்கிறது, தேவகணங்கள் எல்லாம் துதிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே தாங்கள் வனபோஜனம் செய்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். இதைத்தான் ஆஹா எங்க போச்சு அது? சரி, ஓகே. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே தாங்கள் அம்மா அப்பா கொண்டு கொடுத்ததை தங்கள் குழந்தைகள் நண்பர்கள் எல்லோரும் சுமந்து கொண்டு வந்த அந்த போஜனாதிகள் அத்தனையும் அவர்களுடன் சேர்ந்து அனுபவித்து தாங்களும் போஜனம் செய்தீர்கள் அல்லவா. அப்ப என்ன தெரியுமா வயசு பாகவதம் சாதிக்கிறது. மிருத்யோ பௌகண்டகே பாலா, பௌகண்டகே அதாவது 7 வயசு, 6 வயது பூர்த்தியாகலை அவனுக்கு, அப்போது 6 வயது கூட நிரம்பவில்லை அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. மிருத்யோஹோ பௌகண்டகே பாலா, 6 வயது கூட பூர்த்தியாகாத இந்த சிறுவன் செய்யக்கூடிய செயல்களிலே, இந்த குழந்தை செய்யக்கூடிய செயல்களிலே அனைவரும் தங்களை மறந்து அந்த குழந்தையே பார்த்து கொண்டு தங்கள் தாய் தந்தையர் கொடுத்த அனைத்தையும் உன்று கொண்டு போஜனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா அப்படிங்கிறது. சுகாசனம் த்விக தவ கோபமண்டலே மகாசனாத் பிரியம் இவ தேவமண்டலே இதி ஸ்துதஹ ஸ்ரிதசவரைர் ஜகத்பதே மருத்புரி நிலைய கதாத் பிரபாஹிமாம்.
அதாவது மதுப்புரி குருவாயூர்புரியிலே இருக்கக்கூடிய குடிகொண்டு இருக்கக்கூடிய ஹே குருவாயூரப்பா ஜெகதீஸ்வரா, தங்களுக்கு தவ இக கோபமண்டலே, தங்களுக்கு இந்த வனத்திலே இந்த கோபாலருடைய கூட்டத்திலே சுகமான போஜனம் தான். எப்படி? சுகாசனம் து, சுகமான போஜனம் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ கிருஷ்ணா, நீ நிம்மதியா மகிழ்ச்சியோட இருந்தாதான் கிருஷ்ணா உன்னை சுத்தி இருக்கக்கூடிய கோபர் கோபியர்கள் மகிழ்ச்சியோட இருக்கா, அந்த பசுக்களும் கன்றுகளும் மகிழ்ச்சியோட இருக்கு. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தேவகணங்கள், கந்தர்வர்கள், பிரம்மா, சிவன் முதலானவர்கள் மகிழ்ச்சியோட இருக்கா. இதையெல்லாம் கண்டு கொளித்து கழித்து கொண்டிருக்கிற அடியேனும் மகிழ்ச்சியோடு இருக்கேன். அதனால இது எப்படி இருந்ததாம், தேவர் கூட்டத்திலே யாகத்தில் ஹவிஸை பட்சிப்பதை விட அந்த ஹவிஸ், நம்ம ஒரு யாகம் பண்ணச்சே ஒரு ஹவிஸு நம்ம சேர்த்தோம்னா அதனால இந்த தேவகணங்கள்லாம் எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா? அந்த சந்தோஷத்தை எல்லாம் விட உன்னை பார்த்து, நீ இந்த போஜனம் செய்து கொண்டிருப்பதை பார்த்து கிருஷ்ணா அந்த தேவகணங்கள்லாம் மகா மகா சந்தோஷம் அடைஞ்சா கிருஷ்ணா. அப்படி தேவர்களாலும் மற்றவர்களாலும் பிரம்மாவாலும் ஈசனாலும் துதிக்கப்பட்ட தாங்கள் ஸ்துதகா, தாங்கள் மாம் கதாத்து பிரபாஹி, என்னையும் வியாதியிலிருந்து காப்பாற்ற வேண்டும், எங்களையும் கர்மாவிலிருந்து காப்பாற்றி எங்களையும் உன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் ஹா கிருஷ்ணா அப்படின்னு பிரார்த்திக்கிறார் நாராயண பட்டத்திரி.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.